கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மீதிகுடி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் திரௌபதி அம்மன் ஆலய திருவிழா பாரத நிகழ்வானது நடைபெற்று வந்தது. அதன் பிறகு தீமிதி திருவிழானது சக்தி கரகத்துடன் நான்கு புற எல்லைகளை சுற்றி வந்து சக்தி கரகமானது தீக்குழியில் இறங்கியது. பக்த கொடிகள் காப்பு அணிக்கப்பட்டு தீக்குழியில் இறங்கினர். குறிப்பாக இந்த ஊரில் பெண்களை தவிர ஆண்கள் மட்டும் தீக்குழியில் இறங்கி வருவதை நாம் பார்க்கின்றோம். பெண்களுக்கு அனுமதில்லை, ஆண்கள் மட்டுமே இந்த தீக்குழியில் இறங்கி வருவதை. ஒரு பெண்கள் கூட தீக்குழியில் இறங்கவில்லை. தீமிதி தீக்குழியில் தீ மிதித்து ஓடி வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை திரளாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் திரண்டு பார்வையிட்டு வருவதை நாம் தமிழர் குரல் செய்தி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீக்குழியானது நிறைவு பெற்று தீக்குழி அணைக்கப்படுகின்றது. அதன் பிறகு அனைவருக்கும் பிரசாதங்கள் அளிக்கப்பட்டு தீக்குழியில் இறங்கியவர்கள் மீது சாட்டையடி வாங்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தீக்குழியில் இறங்கிய அனைவரும் சாட்டையால் அடி வாங்குவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் பிறகு பம்பை மேளம் வாசிக்க இறுதியாக ஆண்கள் அனைவரும் ஒன்று கூடி கும்மி பாட்டு கும்மி அடித்துக் கொண்டு சுற்றி உற்சாகமாக சுற்றி வரும் காட்சிகளை நம் தமிழர் குரல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிதம்பரத்திலிருந்து தமிழர் குரல் இணையதள செய்திகளுக்காக செய்தியாளர் பி ஜெகதீசன். நன்றி.